வீட்டு கல்யாணத்துக்கு நான் வர முடியல. நேற்று முன்தினம் எங்கள் அண்ணாச்சி மகனுக்கும் நேற்று அன்னை கல்யாணம் இருந்தனால வர முடியல. அதனால் கல்யாண நி அந்த நிகழ்ச்சிக்கு பெண்ணு மாப்பிள்ளைக்கு ஒரு வாழ்த்துக்காக வந்திருக்கேன், அவ்வளோதான். இல்லை வேற அரசியல் ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்கேன். எதுவும் இருந்தால் எங்கள் அண்ணன் என் தம்பி ரெண்டு பேர்ட்டையும் கேட்டுடுங்க.
சார், சார், தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஒரு சபாநாயகரா நம்ம வந்து எப்படி அதை பார்க்கலாம் சார்?
இங்கே இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் எல்லா வழிபாட்டு தலங்களில் உள்ளவங்களும் இஷ்டப்படி அங்கே போய் வழிபாடுக்கு போகிறாங்க. பாதுகாப்பு இருக்கக்கூடிய ஒரு மாநிலம் தமிழ்நாடு தான். இந்தியாவிலே ஒரு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடு தான் சொல்லி உலக அளவில் நடைபெற்றுக்கிட்ட செஸ் போட்டி எங்கே நடந்து? மகாபலிபுரத்தில் தமிழ்நாட்டில் தான் பாதுகாப்பான இடம்னு மகாபலிபுரத்தில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. அதே போல் கோலோ விளையாட்டு தமிழ்நாட்டில் தான் நடந்து முடிஞ்சிருக்கு. இந்தியாவில் பதினாலாவது இடத்துல தொழில் துறையில் இருந்த மாநிலம் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கு. உலக முதலீட்டாளர்கள் எந்த மாநிலத்தில் தொழில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொன்னா அதுக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லி எல்லாரும் வந்துகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியும், பல லட்சம் கோடி ரூபா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. இதுக்கு பிறகு உங்களுக்கு என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியல.
இந்த
இல்லைண்ணே, அதாவது
சார், அரசியல் படுகொலை
முறை இந்த முறை கூட்டணி கட்சியை
தொடர்ச்சியா கொலைகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அரசியல் படுகொலை அதிகமா நடந்தா
நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்குற மாநிலம். தனிப்பட்ட முறையில் அவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள்ல இது நடக்கிறது உங்களுக்கு தெரியாததா? அதே நம்ம தலைவர் வந்து அசம்பிளியில் கேட்டு சொன்னாக்கி போன வருஷம் எவ்வளோ நடந்து, பத்து வருஷத்துக்குள்ள என்ன நடந்துன்னு எல்லாம் புள்ளி உரம் சொல்லுவாங்க. ஒரு அரசு மேல குற்றச்சாட்டு எப்போ சொல்லணும்னா ஒரு சம்பவம் நடக்கு, நடவடிக்கை எடுக்கலைன்னா சொல்லணும். அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுத்து யாரா இருந்தாலும் அவங்க மேல வழக்கு பதிவு செய்து சரியான நடவடிக்கை எடுக்க நீதிமன்றம் ஒன்று நிறுத்துறாங்க. அதுதான், அதான் அவ்வளவுதான்.
சார், சில கொலைகள் வந்து குற்றவாளிகள் கண்டுபிடிக்காம இருக்கு சார். அப்ப ஏற்கனவே அந்த நெல்லை ஏற்பட்ட கொலை, காங்கிரஸ் தலைவர்லாம்.
அது விசாரணையில் தானே இருக்கு. நீங்க வந்து முதல்ல பாதிக்கப்பட்டவங்க ஒத்துழைப்பு வேணும். ஒரு சாதாரண சொல்லி நீங்க காவல்துறை எல்லார் எந்த சம்பவங்கள்னாலும் அவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நம்மளும் என்ன செய்யணும், ஒத்துழைப்பு கொடுக்கணும். பல இடங்கள்ல ஒத்துழைப்பு குறையும் போது சில இதுகள் கொஞ்சம் லேட் ஆகும். அதனால ஒன்றும் நீங்கள் இன்றைக்கு உங்களை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, நம்ம எல்லாரும் பாதுகாப்பாக இருக்கோம்.
சார் தமிழ்
நான் அங்கேருந்து இங்கே வரேன், பாதுகாப்பாக என்னை கூட்டி கொண்டு சேர்த்துருக்கே இல்லை, இதுக்கு மேலே என்ன பாதுகாப்பு வேணும்னு கேட்க சொல்லுங்க.
சார்
த தனிப்பட்ட முறையில் நடக்கிறத நம்ம அதை பெருசுபடுத்த விடாது.
சார் தமிழகத்துல சட்டமன்ற
அவங்க சட்டமன்றத்தில் உட்கார்ந்து பேசணும். அதுதான் கள்ளக்குறிச்சி விவகாரம்னு சொன்னால் அவங்களுடைய பிரதான எதிர்கட்சியுடைய பதிவுகள் ஒன்றுமே இல்லை, வருத்தம் தான் எங்களுக்கு. நாங்கள் கூட அவங்க ஒத்திவைப்பு தீர்மானம் அவங்க கேட்குறாங்க. நீங்கள் இருபத்தொன்னாம் தேதி அசம்பிளியில் அவங்க வந்து எங்களுக்கு ஒத்தி வைக்கணுங்காங்க. இருபத்தொன்று தரல, இருபத்தி ரெண்டு தரல, இருபத்தி நாலு தரல, இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் ஒத்திவைப்பு தீர்மானம் எழுதியே தரல.
இருபத்தாறாம் தேதி தான், இருபத்தி அஞ்சாம் தேதி தான் தந்தாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தஞ்சாம் தேதி தான் தந்தாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்?
இல்ல, எதிர்கட்சி நேரம் சஸ்பெண்ட் செய்யப்பட்டது வந்து விமர்சனம் ஆனுச்சு. அது
உங்களுக்கு தெரியுமில்ல தம்பி, அசம்பிளினாக்கி அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி, பேரவை விதிப்படி தான் சட்டமன்றம் கூடும். காலையிலே கேள்வி நேரம். கேள்வி நேரத்துக்கு முன்னாலே நீங்கள் வந்து வெளியே போகணுன்னு தகராறு பண்ணால் நம்ம என்ன செய்ய முடியும்? அதான் பண்ண.
சார், சமீப காலமா ஆளுநர்கள், சபாநாயகர்கள் ஆகியோர் வந்து அரசியல் கடந்த காலங்களில் வந்து அரசியல் வெளியில பேச மாட்டாங்க. ஆளுநர்களா இருந்தாலும் சரி, சபாநாயகர்களா இருந்தாலும் சரி. இப்போ வந்து ஆளுநர்கள், சபாநாயகர்கள் ஆகியோர் வந்து வெளி வெளியில அரசியல் பேசக்கூடிய சூழ்நிலை வந்து நம்ம வந்து உருவாயிருக்கு.
இல்லை இப்படி மறைச்சு விட்டு, இல்லை இப்படி மறைச்சு விட்டு கேட்டால் நாங்கள் சொல்லி தானே ஆகணும் தம்பி.
அது கால மாற்றங்களா இல்ல அது?
நீங்கள் தான் மறைச்சு விட்டுருக்கீங்க எங்களை. நாங்கள் கேட்கே சொல்லலாம், அவ்வளோதான். நாங்கள் ஒன்றும் தவறாக சொல்லலையே. ஒரு சபாநாயகர் எவ்வளோ முடியுமோ அவ்வளவு சட்டமன்றத்தில் நடக்கு. நீங்கள் கேட்ட கேள்விக்கு போதுமான அளவுக்கு பதில் தந்திருக்கு. உங்களுக்கு பெரிய அரசியல்வாதி கேட்கணுன்னாக்கி ரகுபதி நட்டிங்காலுங்க, நம்ம தம்பிக்கிட்டீங்க.
ரெண்டு கொஸ்டின் அண்ணா, அப்படியே
நன்றி.
சார், நடக்கிற பிரச்சனைக்கு ஏற்கனவே காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தோம், காவல்துறை வந்து கண்டுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது எப்படி பாக்குறீங்க சார்?
நீங்கள் தான் சொல்லணும் தம்பி. நீங்கள் நீங்கள் இது வந்து ஜனநாயகத்தினுடைய நாலாவது தூணு. நீங்கள் நீங்கள் சரியாக இருந்தால் எல்லாமே சரியாக நடக்கும். நீங்கள் காவல்துறையில் போய் கரெக்டாக நீங்கள் கொண்டு அவங்ககிட்ட கொடுங்க, சரியாக நடக்கும். நாலாவது தூண் நீங்கள் சரியாக இருந்தால் நாடே சரியாக இருக்கும். அப்போ அதனால நீங்கள் சரியா இல்லைன்னு நான் சொல்லலை,
அண்ணா அப்படியே ரகுபதி
என்ன சரியா இருக்கு.
என்ன
அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை வந்து சிபிஐ மாத்தினாதான் சரியா இருக்கும், விசாரணை சரியான வகையில போகும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி தெரிவிச்சிருக்காரு.
அதாவது எடப்பாடி பழனிசாமி அவருடைய வழக்கை உயர்நீதிமன்றம் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உத்தரவிட்ட பொழுது சிபிஐ விசாரிக்க கூடாது என்று சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனவர் எடப்பாடி பழனிசாமி. அவர் ஆட்சியில் இருந்தால் சிபிஐ விசாரிக்க கூடாது, அவர் ஆட்சியில் இல்லை என்றால் சிபிஐ விசாரிக்க வேண்டும். இப்படிப்பட்ட நிலைப்பாட்டை எடுக்கின்ற எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எங்களுடைய காவல்துறை இதில் நியாயமாக செயல்படும் என்று பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தினரும் நம்புகிறார்கள், அந்த இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் நம்புகிறார்கள். இதில் வந்து ஒருதலை பட்சமாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய அவசியம் கட்டாயம் எங்களுக்கு கிடையாது, தமிழக முதலமைச்சருக்கு கிடையாது. எனவே சம்பவத்துக்கு பொறுப்பானவர்களை நிச்சயமாக நாங்கள் தண்டிக்கு தண்டனை வாங்கி தருகின்ற அளவுக்கு நம்முடைய அரசு செயல்படும்.
ஆனா இதே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இயக்குனர் பாரஞ்சித் வந்து
சமூக நீதியை கட்டி காப்பதில் இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் எங்களுடைய இந்தியா கூட்டணிக்கு இணையாக வேறு எந்த கட்சியும் கிடையாது, வேறு யாரையும் சொல்ல முடியாது. சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும், சமூக நீதியை போற்ற வேண்டும். அதனால சமூக நீதியை பாதுகாப்பதில் நாங்கள் யாருக்கும் வந்து விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்றால் ஒடுக்கப்பட்டவர்களுக்காகவும் தாழ்த்தப்பட்டவர்களுக்காகவும் நடக்கின்ற இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். ஒடுக்கப்பட்டவர்களை தூக்கிவிட வேண்டும், முன்னேற்றிவிட வேண்டும் என்பதற்காக உருவான இயக்கம் இது. ஏழைகளுடைய இயக்கம், எனவே அப்படிப்பட்ட இந்த இயக்கத்தில் தனிப்பட்ட எந்த மனிதர்களுக்காக வேண்டியும் நாங்கள் ப- பணிந்து போக வேண்டிய அவசியமோ அவர்களை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியமோ கிடையாது. அவர் எப்படிப்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவரை குற்றவாளி கூண்டிலே அவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டால் கொண்டு வந்து நிறுத்துவதற்கு தமிழகத்தினுடைய காவல்துறை என்றைக்குமே தயங்காது.
ஆனா தமிழ்நாட்டுல சட்ட ஒழுங்கு இதே நிலையில வந்து தொடர்ந்தா வரக்கூடிய காலங்கள்ல வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினால மீண்டும் வந்து பதவிக்கு வர முடியாது அப்படின்னு ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு.
அதாவது ஓபிஎஸ் வந்து அவங்க காலத்தை மறந்துட்டாரு, அவங்க காலத்தை அவர் மறந்துட்டாரு. அதுபோல் எடப்பாடி பழனிசாமி அவங்க காலத்தை மறந்துட்டாங்க. நாங்கள் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கோம், ஒவ்வொரு ஆட்சியிலும் இது போன்ற சம்பவங்கள் நடக்கும். ஆனால் அந்த நடக்கின்ற சம்பவங்கள் ஆட்சியாளர்களா இல்லையா அதுதான் பார்க்குறோம். நாங்கள் தடுத்துக்கிறோம், தடுக்க முயற்சிக்கிறோம், அதை தூண்டி விடுவது இதெல்லாம் நாங்கள் கிடையாது. எங்களை நாங்கள் எடுத்திருக்கிறது போன்ற த கடுமையான நடவடிக்கைகளை எந்த அரசும் நிச்சயமாக எடுக்க முடியாது. யாரும் எங்களுக்கு வேண்டியவர்கள் அல்ல, எங்கள் கட்சிக்காரர்களும் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் பொள்ளாச்சி சம்பவம்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் என்ன யார் சம்பவத்தில் ஈடுபட்டாங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கு கிடையாது, அப்படிப்பட்ட நிலைமைகள் இன்றைக்கு கிடையாது. இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுவதால் தான் நாம் சுதந்திரமாக நடந்து வருகின்றோம். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறதை போல சுதந்திரமாக நடப்பதற்கு வேறு எந்த மாநிலத்திலும் இந்த அளவுக்கு கிடையாது. இதுக்காக மற்ற மாநிலங்கள் நாங்கள் குறை சொல்லவில்லை. முழு உரிமை, முழு சுதந்திரம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. இங்கே யார் ஆர்ப்பாட்டம் நடத்தினா அனுமதி தர்றோம், அதுக்கப்புறம் போய் அவங்களை போய் பார்த்து சந்தித்து பேசி நீங்கள் கலைந்து போங்கள், குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறோம், நியாய அவர்களை வந்து சட்டத்தின் முன் நிறுத்துகிறோம் என்று சொல்லி வருகிற ஆட்சி தான் இந்த ஆட்சியை தவிர யாரையும் சந்திக்க அஞ்சுகின்ற ஆட்சி அல்ல தலைவர் தளபதியுடைய ஆட்சி. எனவே நாங்கள் வந்து சந்தித்து அதை நேரடியாக சந்தித்து அதை கையாளுகின்ற திறமையுள்ள ஒரு முதலமைச்சர் தான் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர். நிச்சயமாக இரும்பு கரம் கொண்டு இப்படிப்பட்டவர்களை அடக்குவார், நீங்கள் பாருங்கள்.
சார், உத்தரப்பிரதேச
இதனால வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எந்த விதத்திலும் தேர்தலுக்கு இதுக்கு எந்த சம்பந்தம் கிடையாது. மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தொடர்ந்து ஆட்சிக்கு வரும். அதை தடுக்க எந்த சக்தியும் இங்கே இன்னும் வரல.
சார் உத்தர சார் உத்தரப்பிரதேச.